சார்ட்டிங் ரிலேட்டடான ஒரு இன்டர்வியூ ப்ரோக்ராம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ப்ரோக்ராம் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். அதாவது ஒரு லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்டில் நிறைய நம்பர்ஸ் இருக்குது. இந்த லிஸ்ட்டு சார்ட்டட் ஆர்டராக இருக்குது. அந்த லிஸ்ட்டில் இந்த நம்பர்ஸ் எல்லாம் இருக்குது. Two, five, seven, twelve, thirteen, twenty four இதெல்லாம் இருக்குது. இன்னொரு ஒரு லிஸ்ட் இருக்குது, அதுவும் சார்ட்டடாக இருக்குது. அதில் one, six, fifteen, seventeen, thirty five இந்த நம்பர்ஸ் எல்லாம் இந்த லிஸ்ட்டில் இருக்குது. நம்மக்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, இந்த ரெண்டு லிஸ்ட்டையும் சேர்த்து எங்களுக்கு ஒன்றா மெர்ஜ் பண்ணி சார்ட்டடாக கொடுத்துருங்க. அதாவது அவுட்புட் எப்படி வேணும்னா ஒன்று, ரெண்டு, அஞ்சு, ஆறு, ஏழு, பன்னெண்டு, பதிமூணு, பதினஞ்சு, பதினேழு, இருபத்தி நாலு, முப்பத்தஞ்சு இப்படி அவுட்புட் வேணும். இப்படி எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம இது வந்து ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். ஏன் வந்து நம்ம வேரியபிள்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் தான் இந்த ப்ரோக்ராம். இப்போ இந்த ப்ரோக்ராமை எப்படி யோசிக்கலாம்னா பாருங்கள், நீங்கள் எல் த்ரீ அப்படின்னு ஒரு வேரியபிள் ஒரு லிஸ்ட் வச்சுக்கோங்க எம்டியாக. இப்போ இந்த எல் த்ரீயோட லென்த் என்னவாக இருக்கணும்? எல் த்ரீ வந்து எப்படினாலும் லிஸ்ட்டு தான், அதனால் எப்படினாலும் நீங்கள் டைனமிக்காக தான் இருக்கும், எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் நீங்கள், அரே இல்லை. இந்த எல் த்ரீயோட ஜீரோத்து பொசிஷனில் எது வந்து உட்காரணும் அப்படின்னா முதல்ல பாருங்கள், எல் ஒன்னோட ஜீரோவையும் எல் டூவோட ஜீரோவையும் கம்பேர் பண்ணுங்கள். இந்த ரெண்டில் எது சின்னதாக இருக்கோ அதை கொண்டு வந்து இங்கே வச்சுருங்க. எப்படியா இப்படி எழுதலாமா? If L one of zero is less than L two of ஜீரோவாக இருந்துச்சுன்னா எல் த்ரீ ஆஃப் ஜீரோவில், அதாவது எல் த்ரீயோட முதல் பொசிஷனில் நீங்கள் எல் ஒன் ஆஃப் ஜீரோவை வச்சுருங்க. அப்போ என்ன வந்துடும் இங்கே? அப்படி இருந்தால் அப்படி இப்போது இப்போ எல் ஒன் ஆஃப் ஜீரோ என்னது? L one of zero two. அப்போது two less than L two of zero என்னது? L two of zero one. Two less than ஒன்னா? இல்லை. அப்படி இருந்தால் அப்படி வைக்க சொல்கிறோம். அப்படி இல்லைன்னா அப்படி இல்லைன்னா எல் த்ரீ ஆஃப் ஜீரோவில் எல் டூ ஆஃப் ஜீரோவை வச்சுருங்க. இதுதான் ஐடியா. அப்போ எல் டூ ஆஃப் ஜீரோ என்னது? ஒன். அப்போ இந்த இடத்துல ஒன் வந்துடும். நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி வந்ததுக்கு அப்புறமா எல் த்ரீ அப்படிங்கிறத ஒரு நம்பர் கூட்டிக்கலாமா? அப்போ இந்த இடத்துல ஒன்று ப்ளஸ் பண்ணிக்கணும் இந்த இடத்துல, கரெக்டாக? அப்போ அப்போ தானே அடுத்த பொசிஷனுக்கு போகும். அதே மாதிரி இப்போ எதை கொண்டு வந்து வச்சுட்டோம்? எல் டூவை கொண்டு போய் வச்சுட்டோம். அப்போ எல் டூவை ஒரு பொசிஷன் நகர்த்திக்கணும். எல் ஒன்று நகர்த்தணுமா? நகர்த்த வேண்டாம். ஏன்? எல் ஒன்னில் இருக்கிற வேல்யூவை நம்ம இன்னும் கொண்டு போய் வைக்கலை. அப்போது எல் டூவை மட்டும் நகர்த்திக்கணும். அப்போ நான் இதுக்கு கோடு இப்படி எழுதலாமா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். நான் ஒரு டெக்ஸ்ட் எடிட்டர் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ உங்ககிட்ட சொன்னதை அப்படியே ப்ரோக்ராமாக பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்பர்ஸ் என்னென்னலாம் இருக்குதுன்னு எழுதிக்குவோமா? Two, five, seven, twelve, thirteen, twenty four இது ஒன்றில் இருக்குது. எல் டூ ஒன்று எடுத்துக்கலாம். எல் டூவில் என்ன இருக்குது? ஒன் சிக்ஸ் இருக்கா? One six fifteen seventeen thirty five இருக்குது. இப்போ எல் த்ரீ அப்படின்னு ஒரு எம்டி லிஸ்ட் வச்சுக்கிறேன். எல் ஒன்னோட இண்டெக்ஸிங்கை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஐன்னு ஒன்று ஜீரோன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி எல் டூவோட இண்டெக்ஸிங் அப்படிங்கிறதுக்கு ஜீரோன்னு ஒன்று வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன செக் பண்ணுற பாருங்கள், L one of I is less than L two of J அப்படின்னு பார்க்குறேன். அப்படி இருந்ததுன்னா எல் த்ரீயில் உங்களுக்கு தெரியும் பைத்தானில் அப்பண்டுன்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா எல் ஒன் ஆஃப் ஐயை கொண்டு வந்து வச்சுருங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி வச்சுட்டு அப்போ அப்படி இருந்துச்சுன்னா, அப்படி இல்லைன்னா அப்படி இல்லைன்னா L three dot append of L two of ஜேவை கொண்டு வந்து வச்சுருங்க. அப்போ இப்போ நமக்கு என்ன நடக்கும்னா two is less than or equals to ஒன்னான்னு பார்க்கும். அப்படி இல்லைங்கிற அப்படி அப்படி நமக்கு கிடைக்கலங்கிறதுனால எல்ஸ் பார்ட்டுக்கு வந்து முதல் நம்பராக இப்போ நம்மளோட லிஸ்ட்டில் முதல் நம்பராக என்ன வந்துடும்? ஒன் அப்படிங்கிறது வந்துடும். அப்படி ஒன்றுங்கிறது வந்துருச்சுன்னா இப்போ இதில் ஒன்று எடுத்து எழுதிட்டோம். எழுதின பிறகு அடுத்து நம்ம எதையும் எதையும் கம்பேர் பண்ணணும். இந்த ரெண்டையும் இந்த ரெண்டு இன்னும் நம்ம கொண்டு வந்து வைக்கல, அதனால் இந்த ரெண்டையும் இந்த ஆறையும் கம்பேர் பண்ணணும். அதனால் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இந்த எல் டூவில் J plus equals to one கொடுத்துட்றேன். ஏன்னா எல் டூ ஆஃப் ஜே இனிமேல் கம்பேரிசன் எதுலேருந்து தான் வரணும்? அதுக்கு அடுத்த இண்டெக்ஸ்லேருந்து தான் வரணும். அதனால் அப்போ அடுத்த இண்டெக்ஸ் திரும்ப if else, திரும்ப இதே if else எடுத்து எழுதுவோம். பாருங்கள், திரும்ப இதே if else எடுத்து எழுதுவோம். இப்போ ஐயோட வேல்யூ என்னவா இருக்குது? ஜீரோ. அப்போ இந்த இடத்துல ஐயோட வேல்யூ ஜீரோனா பாருங்கள், டூ டூ தானே, எல் ஒன் ஆஃப் ஜீரோ வந்து டூ தானே. Two is less than L two of ஜேவான்னு பார்க்குறோம். எல் டூ ஆஃப் ஜே என்னது? ஆறு. Two is less than six. ஆமாம், டூ is less than சிக்ஸ்னா L த்ரீல எல் ஒன் ஆஃப் ஐ, அதாவது டூவை கொண்டு வந்து வச்சுருங்க. இப்போ இந்த லிஸ்ட் எப்படி ஆகும்? ஒன் கமா டூ அப்படின்னு மாறும். அப்போ இங்கேயும் டூவை கொண்டு வந்து வச்சுட்டோம்ல, அப்படி வச்சுட்டோம்னா இந்த இடத்துலையும் நம்ம ஐயை இன்க்ரிமெண்ட் பண்ணிடலாம். ஏன் இன்க்ரிமெண்ட் பண்ணுறோம்? ஏன்னா முதல் ரெண்டு நம்பர் வந்துருச்சு. அப்போ இதையும் பண்ணிட்டோம், இதையும் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு லிஸ்ட்டில் ஒன் கமா டூன்னு வந்துருச்சு. அடுத்து என்ன பண்ணணும் பாருங்கள். இந்த இப்போதைக்கு நான் இந்த if else எடுத்துட்றேன், நமக்கு பார்க்குறதுக்கு தெரியணுங்கிறதுக்காக. அடுத்து இதே வேலையை நான் திரும்ப இதே இஃப் எடுத்து நான் திரும்ப எழுதிக்கணும் அடுத்த ரெண்டு நம்பருக்கு. அதுக்கப்புறமா அதே இஃபை திரும்ப திரும்ப எழுதணும். அப்போ இப்படி திரும்ப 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 எழுதுறதுக்கு பதிலாக என்ன பண்ணிடலாம்? லூப்புக்கு போயிடலாம். எப்போ நம்ம ரிப்பீட்டட் ஆக்ஷன் பண்ணுறோமோ அப்போ நம்ம லூப்புக்கு போயிடலாம்ல. அதனால் இப்போ நம்ம லூப்புக்கு போயிடலாம். சரி, லூப்பில் கண்டிஷன் என்ன எழுதுறது? கண்டிஷன் பாருங்கள், ஐயோட வேல்யூ லென் ஆஃப் எல் ஒன்னை விட கம்மியாக இருக்கணும்.
கரெக்டா? ஏன்னா ஐ வந்து எது வரைக்கும் தான் வரணும், இங்கே இருக்கிற எல் ஒன் வரைக்கும் தான் வரணும். எல் ஒன்னுக்கு தான் ஐயை வச்சுருக்கோம். அதே மாதிரி ஜேவோட value len of L two வரைக்கும் தான் வேணும். இந்த ரெண்டு கண்டிஷனும் மேட்ச் ஆகணும். எப்போ ஜேவோட வேல்யூ இந்த லென்த்தை கிராஸ் பண்ணுதோ, இல்லை ஐயோட வேல்யூ இந்த லென்த்தை கிராஸ் பண்ணுதோ, அப்போ நான் இந்த கம்பேரிசனை நிறுத்திடணும். ஏன்னா அதுக்கு மேலே நான் கம்பேர் பண்ண முடியாதுல்ல. அவ்வளோதான். இதை முடிச்சுட்டு இப்போ நம்ம இந்த லூப் முடிஞ்ச பிறகு இந்த இடத்துல பிரிண்ட் எல் த்ரீ அப்படின்னு பிரிண்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இதை நான் இப்போ சேவ் பண்ணுறேன். என்னோடய டெஸ்க்டாப்பில் போயிட்டு சார்ட் டாட் பை அப்படின்னு இதை நான் சேவ் பண்ணிக்கிறேன். டெர்மினல் ஓப்பன் பண்ணுறேன். டெர்மினலில் போய் இந்த ப்ரோக்ராமை ரன் பண்ணி பார்ப்போம். C D desktop Python three sort dot py கரெக்டாக வந்துருச்சா பாருங்கள். ஒன்று ரெண்டு அஞ்சு ஆறு ஏழு பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு பதினேழு இருபத்தி நாலு வந்துருச்சு. முப்பத்தஞ்சு வரல. ஏன் முப்பத்தஞ்சு வரல அப்படின்னா நம்ம என்ன கண்டிஷன் எழுதியிருக்கோம்? ரெண்டு கண்டிஷன் செக் பண்ணியிருக்கோம் லூப்பில். கண்டிஷன் நம்பர் ஒன், ஐயோட வேல்யூ லென் ஆஃப் எல் ஒன்னை விட கம்மியாக இருக்கணும். ஐயோட value len of L one என்னது? Len of L one six. அப்போ ஐயோட வேல்யூ ஐயில் இருக்கிற எல்லா நம்பர்ஸும் அப்போது அப்படியும் இருக்கணும். ஜேவோட வேல்யூ லென் ஆஃப் எல் டூவை விட கம்மியாக இருக்கணும். அப்போ இந்த இடத்துல பாருங்கள், லெஸ் தேன் சிக்ஸ்ன்னு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல அண்ட் லெஸ் தேன் ஃபைவ்னு கொடுத்துருக்கோம். அப்போ என்ன நடக்குது? இந்த ரெண்டு கண்டிஷனுமே உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால, ரெண்டு கண்டிஷனுமே உண்மையாக இருக்கணும் அப்படின்னா இந்த கம்பேரிசன் அப்படியே நடந்துக்கிட்டே வந்து கடைசி நம்பரை விட்டுருது. இப்போ நம்ம இந்த இடத்துல லூப் முடியும் போது இந்த இடத்துல ஜேவெல்லாம் பிரிண்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்துல கடைசியாக நீங்கள் என்ன வரைக்கும் பிரிண்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். இல்லை எல் த்ரீ எப்படி எப்படிலாம் அப்பண்ட் ஆகுது அப்படிங்கிறத இந்த இடத்துல பிரிண்ட் எல் த்ரீ அப்படின்னு கொடுத்து பார்க்கலாம். இந்த இடத்துல பிரிண்ட் எல் த்ரீ அப்படின்னு கொடுத்து பார்க்கலாம். எப்படி எப்படிலாம் கம்பேரிசன் நடந்திருக்கு அப்படிங்கிறத இதில் பார்த்துட்டே இருக்கலாம். கமெண்ட் பண்ணி இதை பார்த்துட்டே இருக்கலாம். முதல்ல ஒன்று வருது, அடுத்து ஒன்று ரெண்டு வருது, அடுத்து ஒன்று ரெண்டு அஞ்சுன்னு வருது, அடுத்து ஒன்று ரெண்டு அஞ்சு ஆறுன்னு வருது. இப்படி வரிசையாக வந்துகிட்டே இருக்குது. கம்பேரிசன் எங்கே நின்றுதுன்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் வந்துடுது. செவன்டீனும் டுவெண்ட்டி ஃபோரும் கம்பேர் ஆயிடுது. செவன்டீனும் டுவெண்ட்டி ஃபோரும் கம்பேர் ஆயிடுது. கம்பேர் ஆகி செவன்டீன் வந்துடுது. அதுக்கப்புறமா டுவெண்ட்டி ஃபோர் வந்துடுது. அப்போ டுவெண்ட்டி ஃபோர் வரும்போதே இந்த எல் ஒன்னோட லென்த் மொத்தமாக முடிஞ்சிருச்சுல, அதாவது இந்த ஐ ஃபுல்லாக இன்க்ரிமெண்ட் ஆகி முடிஞ்சிருச்சு. அதனால் லூப்பை விட்டு வெளியில் வந்துடுறோம். லூப்பை விட்டு வெளியில் வந்ததுனால இந்த தேர்ட்டி ஃபைவ் லூப்புக்குள்ளே வராமலே போயிடுது. அப்போ என்னங்க பண்ணுறது? இது வந்து பாதி தானே ஷார்ட் ஆயிருக்கு அப்படின்னா கீழே கடைசியாக நம்ம இன்னொரு ஒரு கண்டிஷன் எழுதிக்கலாம். என்ன எழுதிக்கலாம்னா, இப்போ நம்ம இப்போ எழுதியிருக்கிற ப்ரோக்ராமுக்கு வைல் ஜே ஜே வந்து ஃபுல்லாக வரல, இல்லை ஜே தானே ஃபுல்லாக வரல. இப்போ J less than L of len of L டூவாகவே இருந்துச்சுன்னா கடைசியாக மீதி இருக்கிற ஜேவெல்லாம், அதாவது ஜே பொசிஷனில் இருக்கிற எல் டூ ஆஃப் ஜேவ் எல்லாத்தையும் எனக்கு அதில் அப்பன் பண்ணி அப்படின்னு எழுதிக்கலாம். இப்படி எழுதிட்டு இந்த இடத்துல எல் த்ரீயை பிரிண்ட் பண்ணோம்னா பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சா? அப்போ இன்னொரு ஒரு லூப்பு இதில் எழுதிக்கணும். ஏன் எழுதிக்கணும்? ஒரு வேளை இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ்ன்னு இருக்குன்னா அப்போ எல் ஒன் நிறைய இருந்துச்சுன்னா வருமா? தேர்ட்டி ஃபைவோட நின்றுச்சு பாருங்கள். ஏன்? டுவெண்ட்டி ஃபோரை கம்பேர் பண்ணோம், டுவெண்ட்டி ஃபோரையும் தேர்ட்டி ஃபைவையும் கம்பேர் பண்ணோம். அந்த இடத்துலையே தேர்ட்டி ஃபைவோட இந்த லென்த் முடிஞ்சு போச்சு. அதனால் மீதி இருக்கிற இந்த நம்பர்ஸ் வரல. அப்போ என்ன பண்ணிக்கலாம், இதே மாதிரி இன்னொரு ஒரு வயலும் நம்ம இந்த இடத்துல எழுதிக்கலாம். இன்னொரு ஒரு வயல் என்னென்னு எழுதுறது, I less than len of ஒன்றுன்னு வச்சுட்டு இந்த இடத்துல எல் ஒன் ஆஃப் ஐ அப்படின்னு கொடுத்துட்டு மீதி இருக்கிற ஐயெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம எழுதணும். அவுட்புட் இப்போ பாருங்கள், இப்போ எல்லாமே சார்ட்டடாக வந்துருச்சா? இதுதான் ரெண்டு லிஸ்ட்டு சார்ட்டடாக கொடுத்து அந்த ரெண்டு லிஸ்ட்டையும் சேர்த்து மூணாவது சார்ட்டட் லிஸ்ட் அப்படிங்கிறத எடுக்கிறதுக்கான ப்ரோக்ராம்.